ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான கல்வி உளவியல் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஸோ கல்வி உளவியலில் யூனிட் டூவில் நம்ம வந்து பார்த்தோன்னா இந்தியன் பிலாசபர்ஸ் வந்து தனியாக பார்த்தோம். ஓகேங்களா? காந்தி, தாகூர், விவேகானந்தர், அப்புறம் வந்து பார்த்தோன்னா ஜே கிருஷ்ணமூர்த்தி. ஓகேங்களா? ஸோ இவங்க எல்லாருமே நம்ம வந்து தனியாக பார்த்து முடித்தோம். அதே போல் வந்து பார்த்தா வெஸ்டர்ன் பிலாசபர்ஸ். ஓகேங்களா? ஸோ அரவிந்தரும் பார்த்து முடிச்சோம் தமிழ் தமிழ் பிலாசபர்ஸில். வெஸ்டர்ன் பிலாசபர்ஸ், இந்தியன் பிலாசபர்ஸ் முடிச்சுட்டு வெஸ்டர்ன் பிலாசபர்ஸில் நம்ம பிளாட்டோ பார்த்துட்டோம், ரசல் பார்த்துட்டோம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரூசோ பார்த்தோம், புரோபல் பார்த்தோம், மாண்டிச்சோரி பார்த்தோம், அப்புறம் டூயி பார்த்தோம். ஓகேங்களா? நம்ம ஒன்று மட்டும் பார்க்காம இருந்தோம் பெஸ்டலாசி. அது இந்த வீடியோவில் நம்ம பார்த்து முடிச்சுட்டு ஸோ கிட்டத்தட்ட செகண்ட் யூனிட்ல இம்பார்ட்டன்ஸ் இதுதான். இது இல்லாமல் மற்ற கருத்துல முக்கியமான என்னவோ அதை நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் கவர் பண்ணி கொடுத்துருவேன். So maximum second unit cover ஆகிடும். ஓகேங்களா? தேர்ட் யூனிட் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஸோ இதுக்கப்புறம் சைக்காலஜி தான் வந்து அதிகமாக நம்ம பார்க்குற போல இருக்கும். ஏன்னா ஜிகே வந்து நீங்கள் ரெண்டு சயின்ஸ் வீடியோ போடுறப்போ உங்ககிட்ட அது இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு நல்லா தெரிஞ்சது. அதனால் அதை அப்படியே நம்ம ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம வந்து சைக்காலஜி வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பெஸ்டலோசி தான் தான் நம்ம பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அதுக்கு நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். வாங்க போகலாம். ஓகே, தலை சிறந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஐரோப்பாவில் பெரும் கல்வி கல்வி சீர்திருத்தம் செய்தவர். ஓகேங்களா? ஸோ இந்த தலை சிறந்த அப்படின்றது வந்து இங்கே அது கொஞ்சம் சென்டென்ஸ் ஃபார்ம் ஆகல, அதை நம்ம எடுத்துடலாம். ஓகேங்களா? அப்போ பத்தொன்பதாம் நூற்றாண்டுல ஐரோப்பாவில் பெரும் கல்வி சீர்திருத்தத்தை ஏற்படுத்தியவர் தான் யார் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா இந்த பெஸ்டலோசி. ஓகேங்களா? ஸோ பத்தொன்பதாம் நூற்றாண்டுல நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஜனவரி பதினேழு சாரி ஜனவரி பன்னெண்டு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறு அன்று சூரத்தில் பிறந்தார். எங்க பிறக்கிறாருங்க? சூரிச் அப்படின்ற இடத்துல தான் வந்து இவர் வந்து பிறக்கிறாரு. ஸோ இயர் முடிஞ்சா ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லாம் வச்சுக்கோங்க. ரொம்ப நீங்க டிஃபிகல்ட்டா வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க. ஜனவரி பன்னெண்டு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறுல சூரிச்சில் வந்து இவர் பிறக்கிறாருங்க. இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான பாயிண்ட்டுங்க. நவீன கல்வியின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு இவர் அழைக்கப்படுறாரு. இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஸோ நவீன கல்வியின் தந்தைன்னு யார் அழைக்கப்படுறாரு அப்படின்னா பெஸ்டலோசி அப்படின்றவர் தான் வந்து அழைக்கப்படுறாரு. என்ன ரீசன் அப்படின்னா இவர் வந்து கல்வி முறையில நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருப்பாரு. அந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டுல கல்வியில வந்து நவீன கல்வி, அந்த பழைய கல்வி வந்து நவீன கல்வி மாறினதுல இவருடைய பங்கு ரொம்ப அதிகமா இருக்கும். ஆனால் நவீன கல்வியின் தந்தைன்னு சொல்லிட்டு இந்த பெஸ்டலோசி அழைக்கப்படுறாரு. கல்வியை அறிவின் தனிப்பிரிவாக மாற்றினார். பாருங்க, இவர் வந்து பார்த்தீங்கன்னா கல்வியை வந்து அறிவு வளர்றதுக்கு கல்வின்றது ரொம்ப முக்கியம், அது ஒரு தனி பிரிவாவே இருக்கணும்னு சொல்லிட்டு கல்வி என்ன பண்ணியிருப்பாருங்க, ஒரு தனி பிரிவாவே வந்து மாத்திருப்பாரு. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டில் நியூ ஹோப் நியூ ஹோப் அப்படின்ற இடத்துல தனது பண்ணையில் தனது முதல் பள்ளியை திறந்தார். பாருங்க, தன்னோட சொந்த பண்ணையிலே என்ன பண்ணிருப்பாரு, தன்னோட முதல் பள்ளியை வந்து இவர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு செவன்டீன் செவன்டி ஃபோர்ல நியூ ஹோப் அப்படின்ற இடத்துல. ஓகேங்களா?
ஏழை மற்றும் ஒடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கான கல்வி நிறுவனங்களை நிறுவினார். இவர் பாருங்க, சோ ரொம்ப ஏழையா படிக்க முடியாத சூழ்நிலை இருக்கவங்க, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக என்ன பண்றாரு, கல்வி நிறுவனங்களை நிறுவியிருக்காரு. ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட்டுங்க இதுவும். ஓகேங்களா? அடுத்து இது ரொம்ப முக்கியங்க, தலை, இதயம் மற்றும் கைகள் தத்துவத்தின் முன்னோடி. தலை, இதயம், கைகள். அதாவது இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சோ நம்ம கத்துக் கொடுக்குற அந்த விஷயங்களானது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனுபவ கல்வியாகவும் அவன் வந்து புலனுணர்வு மூலமா கத்துக்கிற விஷயமாவும் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? சோ தலை எப்படி வந்து தலையில வந்து பதிய வைக்கிறதோ இதே வந்து பார்த்தா அவன் உணர்வுபூர்வமா இருக்கணும், கைகள் மூலமா அவன் என்ன பண்ணணும், அனுபவப்பட்டு கத்துக்கணும். அந்த மாதிரி விஷயங்களை வந்து அவனுக்கு வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாரு. அந்த தலை, இதயம் மற்றும் கைகள் தத்துவத்தின் முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டு இவர் அழைக்கிறாங்க. சமூக சீர்திருத்தம் மற்றும் தார்மீக வளர்ச்சிக்கான ஒரு கருவியாக கல்வியை கூறினார். சோ சமூக சீர்திருத்தம் உருவாக்கணும், தார்மீக வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமானது எதுங்க, இந்த கல்வி தான். ஸோ கல்வி தான் நம்ம என்ன பண்ணணும், மேம்படுத்தணும்னு சொல்லியிருப்பாரு. கல்வியை நடைமுறை வேலைகளுடன் இணைக்க வேண்டும் என்று முயன்றார். நான் சொன்னேன் ஏற்கனவே. ஸோ இந்த கைகள், கைகள் என்னது, நம்ம கைகளை தான் அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்துவோம். அப்ப நம்ம நடைமுறை வேலைகளோட நம்ம கல்வியை இணைச்சு படிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நான் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இவரின் கல்வி திட்டமானது ரூசோவின் திட்டத்தை பின்பற்றியது. ஸோ ரூசோவோட திட்டத்தை பின்பற்றி தான் என்ன பண்ணியிருப்பாருங்க, இவரோட கல்வி திட்டத்தை வந்து உருவாக்கியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ அப்போ இது வந்து இவரோட என்ன இன்ட்ரடக்ஷன்ஸ். ஸோ இன்ட்ரடக்ஷன் மறுபடியும் ஒரு டைம் சொல்ற பாருங்க. ஸோ பத்தொன்பதாம் நூற்றாண்டுல தலை சிறந்த ஐரோப்பாவில பிறந்த பெரும் சீர்திருத்தவாதி இவர். ஜனவரி பன்னெண்டு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறுல பிறக்கிறாரு. நவீன கல்வியின் தந்தைன்னு அழைக்கப்படுறாரு. ஸோ கல்வியை ஒரு தனிப்பிரிவா உருவாக்குனாரு. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலுல நியூ ஹோப்ல ஒரு தனி ஸ்கூலை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. ஒடுக்கப்பட்டவர் ஏழை மக்களுக்காக உருவாக்கியிருப்பாருங்க. தலை, இதயம் மற்றும் கைகள் அப்படின்ற கருத்துக்களோட முன்னோடியா இருந்திருப்பாரு. சமூக சீர்திருத்தம் வந்து உருவாக்கணும் அப்படின்னா கல்விதான் முக்கியம். ஸோ அந்த நடைமுறை வாழ்க்கையோட என்ன பண்ணணும், இணைச்சு படிக்கணும்னு சொல்லியிருப்பாரு. ரூசோவோட திட்டத்தை வந்து அடிப்படையாக கொண்டிருக்கும். அடுத்து பெஸ்டலோசியின் நூல்கள் ரொம்ப முக்கியங்க. ஸோ கல்வி சார்ந்த அவருடைய நூல்கள் தான் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. I how Geshardt teaches our children. So Geshardt அப்படின்றவர் வந்து அவங்களோட சில்ட்ரனுக்கு வந்து எப்படி கற்றுக் கொடுக்குறாரு அப்படின்றத பத்தி சொல்லியிருப்பாரு. லெட்டர்ஸ் ஆன் இயர்லி எஜுகேஷன். ஓகேங்களா? So letters on early education. So நான் முதல்ல முத அந்த முதல் நிலை கல்வியில வந்து எப்படிலாம் வந்து எந்தெந்த லெட்டர்ஸ்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. Letters on early educations. The evening hours of hermit. The evening hours of hermit, ஒரு தத்துவ ஞானியோட ஒரு மாலை பொழுது அப்படின்ற தலைப்பில் வந்து நம்ம எழுதியிருப்பாரு. My researchers, ஓகேங்களா, என்னுடைய அந்த ஆராய்ச்சிகள் அப்படின்ற தலைப்பில் வந்து எழுதியிருப்பாரு. அடுத்து letters on the education of infancy, letters on the education of infancy அப்படின்றவங்களும் இவருடைய தான். ஓகேங்களா? How Geshardt teaches our children, letters on early education, the evening of hours of a hermit, my researches, அப்புறம் வந்து letters on the education of infancy அப்படின்றது வந்து இவருடைய நூல்கள். ஸோ இவருடைய கல்வி தத்துவங்கள் பார்க்கலாம் பாருங்க. கல்வி என்பது தனிநபரின் சுயமாக சிந்திக்கும் திறன்களை வளர்க்க வேண்டும். கல்வின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனிநபரோட அவனை சுயமா சிந்திக்கிற திறனை வளர்க்கக்கூடியதா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. வாழ்க்கையை கல்வியை கற்கிறது கற்பிக்கிறது அங்க சொன்ன இல்லையா? சோ நடைமுறை வாழ்க்கையோட இணைந்து கற்பிக்கணும்னு மேல ஒரு பாயிண்ட் சொன்னேன், அதே பாயிண்ட் தான் அங்க சொல்லியிருக்காரு. வாழ்க்கையை என்ன பண்ணுது, கல்வியை கற்பிக்குதுன்னு ஒரு சாங்காவே வந்து வந்து சொல்லியிருப்பாரு.
அடுத்து கற்பிக்கும் பாடம் பொருள் குழந்தைகளின் உடல் அல்லது உள்ள மனவெழுச்சிக்கு பொருந்தக்கூடியதாக அமைத வேண்டும். ஸோ நம்ம ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு பாடத்தை கற்பிக்கிறோம் அப்படின்னா அந்த பாடமானது அந்த குழந்தைகளோட உடல்ல இருக்கக்கூடிய உள்ள மற்றும் மனவெழுச்சிக்கு வந்து ஒரு பொருந்தக்கூடியதா வந்து என்ன பண்ணணும், அது வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. குழந்தையின் கல்வியின் பேச்சுக்கு முக்கியத்துவம் வழங்க வேண்டும். ஸோ குழந்தையோட கல்வியில முதல்ல நம்ம எதுக்கு பேச்சுக்கு தான் முக்கியத்துவம் வழங்கணும், அதுக்கப்புறம் தான் வந்து அவன் வந்து கணிதம் கத்துக்கிறதுக்கு அந்த அனுபவ கல்வி வந்து நம்ம கொடுக்க ஆரம்பிக்கணும். அறிவும் உண்மையும் நெருங்கிய தொடர்பு கொண்டவை. ஓகே, இது வந்து பழசுன்னு நினைக்கிறேன், நான் டைப் பண்ணாம விட்டுட்டு இருக்கேன், இதை விட்டுருங்க. அடுத்து கற்பித்தல் என்பது முற்றிலும் உளவியல் மயப்பட்டதாக எளிதில் இருந்து கடினமானதற்கு செல்ல வேண்டும். ஸோ கற்பித்தல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கணுமா, ஒரு உளவியல் மயப்பட்டதா இருக்கணும், எளிமையானதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணணும், கடுமையானதை நோக்கி வந்து போக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து குழந்தையின் உள்ளுணர்வுடன் இணைந்து கல்வியை வழங்க வேண்டும். ஸோ குழந்தையோட அந்த உள்ளுணர்வு, நான் என்ன சொன்னால தலை, இதயம் மற்றும் கையோட அந்த முன்னோடி அப்படின்னு சொன்னாலே இது அந்த பாயிண்ட் தான். ஓகே, அந்த குழந்தையோட உள்ளுணர்வோட இணைந்து நம்ம என்ன பண்ணணும், கல்வியை வந்து கொடுத்தோம் அப்படின்னா அது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். உற்று நோக்கலும் புலக்காட்சியிலும் அறிதலுக்கு அடிப்படையாகும். ஸோ உற்று நோக்கலும் சரி புலக்காட்சியும் சரி ஒரு அறிதலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அடிப்படையானது. இதுவும் அதே அந்த தலை மற்றும் கை கால் அந்த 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 அடிப்படையை கொண்டதா அந்த கூற்றுதான் இதுவும். அனைத்து குழந்தைகளும் கல்வி கற்க தகுதி உடையவர்கள். இது ரொம்ப முக்கியமான கூற்றுங்க. அனைத்து குழந்தைகளுமே வந்து கல்வி கற்க தகுதி உடையவர்கள் என்று கூறுகிறார்னா பெஸ்டலாசி அப்படின்றவர் தான் வந்து சொல்லியிருப்பாரு. கேட்கறதுக்கான வாய்ப்புள்ள கூற்று இது. ஓகே, ஸோ வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துறேன் பாருங்க உங்களுக்கு. ஸோ தலை சிறந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டுல தலை சிறந்த ஒரு கல்வி தத்துவாதி. ஜனவரி பன்னெண்டு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறுல பிறக்கிறாரு. நவீன கல்வியின் தந்தை அழைக்கப்படுறாரு. கல்வி ஒரு தனி பிரிவா உருவாக்குறாரு. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலுல டிஓ அப்படின்ற இடத்துல தனது முதல் பள்ளியை ஸ்டார்ட் பண்றாரு. ஏழை மற்றும் ஒடுக்க பள்ளிக்காக அந்த பள்ளி ஸ்டார்ட் பண்ணப்படுது. தலை, இதயம் மற்றும் கைகள் அப்படின்ற தத்துவத்தோட முன்னோடியாக கருதப்படுறாரு. தார்மீக வளர்ச்சிக்கும் ஒரு சமூகத்தோட வளர்ச்சிக்கும் கல்வி முன்னோட்டமா இருக்கும். நடைமுறை வேலைகளோட இணைத்து கல்வியை கற்பிக்கணும்னு சொல்றாரு. இவரோட கல்வி திட்டம் ரூசோவோட திட்டத்தை அடிப்படையாக கொண்டது. ஓகே, இவருடைய நூல்கள் அப்படின்னு பாக்குறப்போ so how Gertrude teaches at children, letters on early education, my evening hours of hermit, my researchers, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா letters on the education of infancy அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய நூல்கள். ஸோ என்ன சொன்ன போல கல்வி வந்து சுயமா சிந்திக்கிற தன்மையை வளர்க்கணும், வாழ்க்கையை தான் ஒருத்தர் கல்வியை வந்து கற்பிக்கும்னு சொல்லியிருப்பாரு. அதே போல குழந்தைகளோட அந்த உடல் உள்ள மனவீழ்ச்சிக்கு பொருந்தக்கூடியதா நம்ம பாடப்பொருளை வந்து மாத்தணும்னு சொல்லியிருப்பாரு. குழந்தையோட கல்விக்கு பேச்சுக்கு தான் முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும், அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து கற்பித்தல் என்பது முற்றிலும் உளவியல் மயப்பட்டதா இருக்கணும், அதாவது எளிமையானதை கற்றுக் கொடுத்துட்டு அப்புறம் தான் வந்து கடினமானதை நோக்கி போகணும்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையோட உள்ளுணர்வோட ஒப்பிட்டு க கற்பிக்கணும்னு சொல்லியிருப்பாரு. உற்று நோக்கலும் புலக்காட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா அறிதலுக்கு அடிப்படையானது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அனைத்து குழந்தைகளும் கல்வி கற்க தகுதி உடையவர்கள் அப்படின்னு வந்து என்ன பண்ணியிருப்பாரு சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? So guys, thank you thank you guys. So வெற்றிகரமாக நம்ம செகண்ட் யூனிட்ல இருக்கக்கூடிய எல்லாருமே முடிச்சிட்டோம். ஸோ மீதி இருக்கக்கூடிய தகவல் எல்லாம் நம்ம வீடியோ முடிச்சுட்டு செகண்ட் யூனிட் கம்ப்ளீட் பண்ணிட்டு தேர்ட் யூனிட் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஸ்டூடெண்ட் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.